வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி தொண்ணூற்றி எட்டை காண்போமா? ஐந்தாவது ஸ்கந்தம். பிரம்மதேவனின் கட்டளையினை ஏற்றுக்கொண்ட பிரியவரதன் பிரஜாபதி விஸ்வகர்மாவின் புதல்வியான பர்கீஷாமதியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஆக்னிதரன், இத்மஜிஹ்வன், யக்ஞபாகு, மகாவீரன், இரண்யரேதான், கிருதபுருஷ்டன், சவணன், மோதிதி, விதி, விதிகோத்திரன் மற்றும் பத்து புதல்வர்கள் பிறந்தனர். இப்பெயர்கள் அக்னி பகவானின் பெயர்களாகும். இவர்கள் ஊர்ஜவதி என்னும் ஒரு பெண் குழந்தையையும் பெற்றெடுத்தனர். இந்த பத்து புதல்வர்களில் கவி, மகாவீரன், சவணன் இம்மூவரும் தங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே துறவு நிலையிலிருந்து புலன்களை கட்டுப்படுத்தி மாமுனிவர்களாயினர். மன்னன் பிரியவரதன் தன் மற்றொரு மனைவியின் மூலம் உத்தமன், தாமசன், சரவதன் என்னும் மூன்று புதல்வர்களை பெற்றெடுத்தார். அவர்கள் மண்வந்திரங்களுக்கு அதிபதிகளானார்கள். மன்னர் பிரியவரதன் இந்த உலகினை நன்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் மிகவும் சக்தி வாய்ந்த சூரிய தேவனின் சுற்றில் ஒரு முறை அதிருப்தி அடைந்தார். சுமேடு, அதாவது மேருமலை என்று கூறுவர். மலையினை சுற்றி வந்தபொழுது சூரிய தேவன் தன்னை சுற்றியுள்ள கிரகங்களை எல்லாம் ஒளிமயமாக்கி கொண்டிருந்தார். சூரியன் மலையின் வடக்கு பகுதியில் இருந்த பொழுது தென்பகுதி ஒளி குறைந்திருந்தது. அதுபோலவே சூரியன் தென்பகுதியில் இருந்த பொழுது வடபகுதியில் ஒளி குறைந்திருந்தது. அதாவது ஒரு பக்கம் பகலாகவும் இன்னொரு பக்கம் இரவாகவும் இருந்தது. மன்னன் அவ்வாறு இல்லாமல் எல்லா பக்கமும் சூரிய ஒளி பட்டு பகல் எல்லா இடங்களிலும் ஏற்பட வேண்டும் என எண்ணினார். அதற்காக அவர் சூரிய தேவன் சுற்றி வரும் பாதையிலே ஓர் ஒளிமிக்க ரதத்தில் தான் சுற்றி வந்து தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொண்டார். அதாவது தன்னுடைய ரதத்தினை சூரியனுக்கு பின்னால் ஓட்டிச் சென்ற பொழுது ரதத்தின் சக்கரங்கள் பதிந்த தடங்களிலிருந்து ஏழு சமுத்திரங்கள் தோன்றின. அவை இந்த பூமண்டலத்தினை ஏழு தீவுகளாக பிரித்தன. இந்த தீவுகளின் பெயர்கள் ஜம்பு, விளட்சம், சால்மலி, குஷம், கிரௌஞ்சம், சாகம், புஷ்கரம் என்பனவாகும். ஏழு கடல்களும் உப்பு, அதாவது லவணம், கரும்புச்சாறு இச்சு, மது சுறா, வெண்ணெய் சர்பி, பால் க்ஷீர, தயிர் ததி மற்றும் இனிய குடிநீர் சுத்த சமுத்திரங்கள் சம அளவில் கலந்தவையாக இருந்தன. இந்த ஏழு தீவுகளையும் மன்னன் பிரியவரதன் தன்னுடைய மீதமிருந்த ஏழு மகன்களுக்கு அளித்தார். அவர்கள் அந்தந்த பகுதிகளுக்கு மன்னர்களாக்கப்பட்டனர். இந்த செயல்கள் அனைத்தும் மன்னன் பிரியவரதன் பகவானிடத்தில் சிறந்த பக்தி தொண்டு செய்ததால் மட்டுமே நிறைவேற்ற முடிந்தது. ஏனென்றால் இவை அனைத்தும் எளிதான செயல் அன்று. பிரியவரதனின் செயல்களை பற்றி பரீட்சித்து மகாராஜாவிடம் ஸ்ரீ சுகர் கூறிக்கொண்டிருந்தார். அன்பார்ந்த மன்னனே, பிரியவரதனின் செயல்களின் மீது நீ ஐயம் கொள்ள வேண்டாம். இத்தகைய செயல்கள் அனைத்துமே பகவானின் பக்தர்களுக்கு சாத்தியமான ஒன்றுதான். பகவான் உருக்கிரமன் என்று அறியப்படுகிறார். உருக்கிரமன் என்பது பகவான் வாமன தேவருக்கு உரியதாகும். அவர் மூன்று அடிகளினால் மூ உலகங்களையும் அளந்த காரணத்தினால் இந்த பெயரினை பெற்றார். பெரிய பெரிய அடியினை வைப்பவன் என்று பொருள். பரம புருஷ பகவான் பேராற்றல் மிக்கவர். ஆனால் ஒரு சாதாரண மனிதனுக்கு அது வியப்பை அளிக்கின்றன. அதுபோலவே பகவானின் தாமரை திருவடிகளின் கருணையினால் அவரது திருவடியை சரணடைந்த பக்தன் கூட சாதாரண மனிதனுக்கு ஆச்சரியம் அளிக்கும் கற்பனைக்கும் எட்டாத செயல்களை செய்யும் வல்லமை பெற்றவனாவான். மன்னன் பிரியவரதன் தனது மகள் ஊர்ஜவதியை சுக்கராச்சாரியாருக்கு மணமுடித்து வைத்தார். அவர்களுக்கு தேவயானி என்ற பெண் பிறந்தாள். இதன் பின்னர் மன்னன் பிரியவரதன் தன்னுடைய ஆன்மீக உணர்விற்காக நாட்டை விட்டு வெளியே வந்தார். அவரது புதல்வன் ஆக்னீதரன் ஜம்புத்வீபத்தின் அரசரானார். மன்னர் ஆக்னீதரனை பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி தொண்ணூத்தி ஒன்பதில் காண்போமா? நன்றி, வணக்கம்.